வணக்கம். இந்த சிறுமலையில் வாழும் பழங்குடி மக்களோட வாழ்வாதாரத்தை பற்றி தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். போன வீடியோக்களில் எப்படி காடுகளுக்குள்ளே போய் தேன் எடுக்கிறாங்கன்றத படிப்படியாக பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க part one part two link டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அதன் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் தேன் எடுக்க போகிறப்போ பாரம்பரியமாக அவங்க பொங்கல் படையெல்லாம் வச்சு பாட்டெல்லாம் பாடுவாங்களாம். அந்த பாட்டை நம்மளுக்காக கொஞ்சம் பாடி காட்ட சொல்லி கேட்டிருந்தோம். அதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த காடுகளுக்குள்ள பல தலைமுறையாக வாழ்ந்து வரும் இந்த மக்கள் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறாங்க. அது என்னன்னு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால சேனலை Subscribe பண்ணாதவங்க பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இந்த தேனை நாங்கள் அழைக்கிறதுக்கு ஒரு பாட்டு இருக்குது.
ம்
அது முன்னோர்கள் பாடின பாட்டு.
ம் எங்க எங்களுக்கு அந்த பாட்டு பாடி காமிங்க.
அந்த பாட்டை பாடுறேன்னு கேளுங்க.
ம்
என்னான்னு கேட்டால், இதை வந்து பொங்கல் கிடா இதுக்கெல்லாம் வச்சு பாலாடு வச்சு தான் நாங்கள் ப ப படையில் போட்டு தான் பாடணும்.
சரி.
ஆனால் இப்போ வந்து கொஞ்சோண்டு ஒரு பிட்டு மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் கேளுங்க.
ஆ ஆ ஆ சரி.
மரத்துக்கு இந்த தேக்காய் எடுத்துக்கோ.
என்னென்ன பூவுல தேன் மணங்குது, கொடிய மல்லி பூவுல தேன் மணங்குது, அக்கா கல்லாயிரா அக்கா அக்கா கல்லாயிரா அக்கா மரமாயிரா அக்கா கொ கொப்பாயிரா அக்கா திருமணலேடி அக்கா அள்ளி விஞ்சுங்க அக்கா பெருமணலேடி அக்கா அள்ளி விஞ்சுங்க. என்னென்ன பூவுல தேன் மணங்குது, குறிஞ்சி பூவுல தேன் மணங்குது, என்னென்ன பூவுல தேன் மணங்குது, அந்த கொடிய மல்லி பூவுலையும் தேன் மணங்குது. வாத்தேரி வாத்தேரி அக்கா வாத்தேரி. என்னென்ன பூவுல தேன் மணங்குது, குறிஞ்சி பூவுல தேன் மணங்குது, என்னென்ன பூவுல தேன் மணங்குது அக்கா இண்டாம்பூவுல தேன் மணங்குது அக்கா அமர பூவுலையும் தேன் மணங்குது, வேங்கா பூவுலையும் தேன் மணங்குது, என்னென்ன பூவுல தேன் மணங்குது, கொடிய மல்லி பூவுல தேன் மணங்குது, எக்கா கல்லாயிரம் எக்கா பொந்தாயிரம் எக்கா மரமாயிரம் எக்கா கல்லாயிரம் எக்கா கொப்பாயிரம் எக்கா கல்லாயிரம் எக்கா சிறுமணலேடி எக்கா அள்ளி விஞ்சுங்க எக்கா பெருமணலேடி எக்கா அள்ளி விஞ்சுங்க.
ஆராரி ராராரோ ராராரோ அக்கா தெற்கு ஆட்டம் ஓட்டி வங்களே அக்கா வடக்கு ஆட்டம் ஓட்டி வங்களே அக்கா மேற்கு ஆட்டம் ஓட்டி வங்களே அக்கா பூவு இருக்குது அக்கா தண்ணி இருக்குது அக்கா மேற்கு ஆட்டம் ஓட்டி வங்காளே அக்கா கிழக்கு ஆட்டம் ஓட்டி வங்காளே அக்கா வடக்கு ஆட்டம் ஓட்டி வங்காளே கிழக்கு ஆட்டம் ஓட்டி வங்காளே தெற்கு ஆட்டம் ஓட்டி வங்காளே அக்கா கல்லாயிரம் அக்கா மரமாயிரம் அக்கா கொப்பாயிரம் அக்கா பொந்தாயிரம் அக்கா சிறுமணலடி அக்கா அள்ளி விஞ்சுங்கு அக்கா பெருமணலடி அக்கா அள்ளி விஞ்சுங்கு.
நல்லா பாடினீங்க. நம்மளுக்காக ரொம்ப அழகாக அந்த பாட்டை பாடி காட்டினாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி பல தலைமுறையாக இங்கே வாழ்ந்து வந்தாலும் இந்த காடுகளுக்குள்ளே தங்குறதுக்கு ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படும் இந்த மக்கள் அரசாங்கத்துக்கிட்ட நம்ம சார்பாக ஒரு முக்கியமான கோரிக்கையை வைக்கிறாங்க. அவங்க கோரிக்கையை இந்த சேனல் மூலியமாக தமிழ்நாடு அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நாங்கள் முன்வைக்கிறோம். அவங்களுக்கு இந்த காணொலி மூலியமாக உதவி கிடைக்குங்கிற நம்பிக்கையில்
தேனுக்கு போகிறோம். தேன் எடுக்க போனோம்னா மழை மாதிரி இயற்கையாக பேஞ்சதுன்னா நிறையா கிடைக்கிது.
ம்
மழை இல்லைன்னு சொன்னால் அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும்.
ம்
அது லிட்டரு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறோம்னாக்கா எண்ணூறுரூவாய்க்கு வாங்குவாங்க, ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவாய்க்கு கேட்குறாங்க.
சரி.
ஆயிரரூவா விலை சொன்னால் எட்நூறுரூவா தான். அது ஒவ்வொரு ஏதோ வசதியானவங்க எட்நூறு தொள்ளாயிரம் கொடுத்துருவாங்க. பாவம் க க கஷ்டப்படுறாங்க அப்படின்றத வச்சு சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா எங்களை படாதடியாக குறைச்சி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறியா நானூறுரூவாய்க்கு கொடுக்குறியான்றாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறதா எங்கள் வறுமை கோளாறுக்கு நாங்கள் சில நேரம் கொடுத்துட்டே ஆகணும்.
ம் ம் ம்
கொஞ்சம் கொஞ்சம் பசி இல்லாமல் ஒரு பத்து இரநூறு கையில் இருந்ததுன்னா வேறு ஒரு சம்சாரியவோ ஒரு முதலாளியை பார்த்து நாங்கள் கொடுத்து காசு வாங்கிட்டு போயிடுவோம்.
ம் இப்போ தே தேன் இந்த மாதம் எத்தனை மாதம் தேன் எடுக்க போவீங்க?
அது ஒரு காரணங்க. இது ஒரு குறைஞ்சது ஒரு வைகாசிலேருந்து புரட்டாசி வரைக்கும் இருக்குங்க.
ம்
இதில் இடையில மழை பெய்யலைனாக்கா புரட்டாசி தான் கிடைக்கும், அதுக்கு மேலே இருக்காது.
ம் இந்த மூணு மாதம்தான்.
ஒரு மூணு மாதம்தான்.
அதுக்கு மித்த நாள்லாம் என்ன பண்ணுவீங்க வேலைக்கு?
மற்ற நாள்லாம் கூலி வேலைக்கு போகணும், இல்லைன்னா விவசாயத்தில் எதுவும் கிடைக்குதான்னு பார்க்கணும்.
ம் ம் சரி.
இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தாங்க, ரொம்ப பாதிக்கப்படுது.
ம்
எங்கள் கவர்மெண்ட்லேருந்து ஒரு பட்டா, இந்த நிலப்பட்டா, நாங்கள் வந்து பாரம்பரியம் வாழ்ந்து வர்றோம்.
ம்
எத்தனை பேர்த்துக்கு சம்சாரிகளுக்கு கொடுத்துருக்காங்க இந்த சிறுமலையில்.
சிறுமலை அந்த தென் அந்த ஊரில் கட்டி கொடுத்துருக்காங்களே எனக்கு வீடு, அதெல்லாம் என்ன
அது வந்து இப்போ குறுகிய காலத்தில் ஆனால் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க, அந்த அது வருது இது வருதுன்னு. ஆனால் எதுவுமே செய்கிறது மாதிரி தெரியல.
செய்கிறது? ஆ தெரியல.
பூரா உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வர்றதை மற்ற சம்சாரிக்கு கொடுக்குறாங்க, ஆனால் எங்களுக்கு வர்றதில்ல.
ம் உங்களுக்கு வர்றது.
உங்களுக்கு பட்டா கொடுக்குறாங்கன்னு வாயில தான் சொல்கிறாங்களே ஒழிய எங்களுக்கு இது வரைக்கும் பட்டா கொடுத்ததில்ல.
ம் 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 ம்
எத்தனை ஏக்கர் கணக்கில் பட்டா கொடுத்துருக்காங்க.
ம்
எந்த வேளாண்மை பகுதியிலையும் தாளக்கடை பகுதியிலையும் நிறையா பழையர் மக்களுக்கு குறைபாடு இருக்குது.
ம் ம்
ஏன்னா இப்போ மின்சாரம் கொடுத்துருக்காங்க, கிணறு வெட்டி கொடுத்துருக்காங்க, கையால் பட்டா இல்லை, வீட்டுக்கு நில பட்டா இல்லை, வீட்டு பட்டாவும் இல்லை.
ம்
எங்கேயோ ஒரு அனாதி காட்டில் போக்குவரத்தில் அங்கே வீட்டை கட்டி கொடுக்குறோம்ன்றாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகிப்போச்சு.
ம்
ஒரு வருஷ காலமாக இன்னும் நாங்கள் பாரம் இந்த ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை போட்டால் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்
கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் கேட்க கேட்க சாதி சான்றிதெல்லாம் போட்டு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொடுத்தோம் இன்னும் எங்களுக்கு நிச்சயமாக இன்ன இடத்துல தான் அப்படிங்கிறது தெரியல.
தெரியல.
ஆனால் எங்கள் வசதிக்கு எங்கள் தோதுவாதுக்கு எங்கள் நிலத்தை உழுது பார்க்குற மாதிரி எங்களுக்கு கவர்மெண்ட்டில் ஒரு லோன் வாங்குற மாதிரி பட்டா இருந்தால் தான் லோன் கொடுப்பாங்க.
ம் ம்
வங்கியில் போய் கடன் வாங்கணும், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் ப பத்து லட்சம்னு வாங்கணும்னாலும் உனக்கு பட்டா இருக்கா?
ம்
உன் நிலத்துக்கு பட்டா இருந்தால் கொண்டு வா, உனக்கு வாழைக்கு லோன் போட்டு தரேன், காப்பிக்கு லோன் போட்டு தரேன், சவுக்க மரத்துக்கு லோன் போட்டு தரேன், மிளகுக்கு லோன் போடுறேன்றாங்க. ஆனால் நம்மளுக்கு பட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது அரசு பெரம்போக்கு நிலம்தான், தரிசுன்னு இருக்குது.
ம் இது யாரோட இந்த இது?
இந்த நிலம் வந்து எங்களோட நிலம்தான்.
ம்
இந்த நிலம் வந்து எங்கள் நிலம்தான்.
ம்
பாரம்பரியம் ஒரு எண்பது தொண்ணூறு வருஷமாக இந்த இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
ஆனால் பத்து வருஷம் விவசாயம் பண்ணவங்களுக்கு பட்டா கொடுக்க சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆனால் ஆர்டர் தான் பண்ணியிருக்காங்களே ஒழிய எங்களுக்கு கொடுத்ததில்லை, கொடுக்கல.
ம்
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷ இடம் காலமாக அந்த இடத்துல மூணு தலைமுறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
இருக்கீங்க. ஆ உங்கள் அப்பா.
ஆனால் எனக்கே இப்போ அறுபது வயசு ஆயிடுச்சு.
ம்
ஏன் இப்போவும் எங்களுக்கு ஆகலை.
ம்
இன்னும் என்னைக்கு நாங்கள் செத்த பின்னாடி தான் ஆகுதா, பிள்ளைகளுக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ கடவுளுக்கு தான் தெரியும்.
ம் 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 ம்
அப்படி தாங்க வாழ்கிறோம். இந்த மாதிரி நாங்கள் அதில் மூணு தலைமுறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த இடத்துல வீடு கட்டி கொடுத்து பராமரித்து வந்தால் எங்களுக்கு விவசாயம் பார்த்த மாதிரி இருக்கும், க பிள்ளைகளை பார்த்த மாதிரி இருக்கும்.
ம்
எங்களுக்கு இது ஒரு மெயினாக இருக்கணும். இதை விட்டுட்டு நீங்கள் அடுத்த பக்கம் இங்கே வீடு கட்டி கொடுக்குறதுனா அது எங்களுக்கு சாத்தியப்படாது. எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படும்.
ம்
அங்கே வந்து கடை வச்சு தரேன் அதை வச்சு தரேன்னுவாங்க. ஆனால் அந்த கருப்பு கோயில் ஏரியாவில் வந்து பூங்கா பக்கத்துலலாம் கட்டி கொடுக்கணுன்றாங்க.
ம்
கட்டி கொடுத்தாலும் இது எங்களுக்கு பா பாதிக்கப்படும்.
ம்
ஏன்னா நாளைக்கு விட்டுட்டு போயிடுவோம், பொ பொத செடி ஆயிரும், அப்படி வெட்டாதுன்னுவாங்க. அது எங்களுக்கு தடையாகி போயிடும்.
ம்
இதை எங்களுக்கு எங்கள் ஏரியாவிலேயே இந்த வேளாண்மனை பகுதியிலேயே எங்களுக்கு ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சி வீடு கட்டி கொடுத்தா இதே ரொம்ப பெட்ரு.
ம் எத்தனை குடும்பம் இருக்காங்க?
இங்கே ஒரு இருபத்தஞ்சி குடும்பம் சேருங்க.
இருபத்தஞ்சி குடும்பம். ம் என்ன விவசாயம்லாம் பண்ணுறீங்க உங்கள் இதுக்குள்ளே முதல் நீங்கள் என்ன?
ம் எங்களுக்குள்ளே இப்போ இங்கே நடக்கிறது வாழை, எலுமிச்சி.
ம்
இப்போ புதுசாக தான் இந்த வாழையெல்லாம் கொண்டாந்து உருவாக்கியிருக்கோம்.
சரி.
இன்னும் நான் நிறையா உண்டாக்குறதுக்கு கொஞ்சம் வேலியை அடைக்கணும், அடைச்சி தான் உண்டாக்கணும்.
ம் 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 ம்
அதாங்க எங்களுக்கு பட்டா இருந்தால் கண்டிப்பாக லோனு கிடைக்கும்.
ம்
இப்போ க இந்த கிணறுலாம் போட்டு தரமுன்றாங்க. ஆனால் நாளாகுது, அவங்க நம்ம அவசரத்துக்கு கிடைக்காது.
நாலா. ம் ம்
ஃபாரஸ்ட்டில் இருந்து செய்யணுன்றாங்க, அது நாளாகுது.
ம் ம்
தாராங்களா தள்ளையா, அப்புறம் தள்ளுபடி ஆகி போச்சுன்றுவாங்க.
ம்
அது வந்து நம்மளுக்கு உ- உச்சிதம் இல்லை. ஆனால் பட்டா கு- கிடச்சதுன்னா எதாக இருந்தாலும் நம்ம கூசாமல் கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
உன் காடே பெரம்போக்கில் இருக்குது, நீ உனக்கு எப்படி நான் கிணறு போட முடியும்னு கேட்குறாங்க, உனக்கு எப்படி லோன் போட முடியும்னு கேட்குறாங்க.
ம்.
அப்போ நம்மளுக்கு ஆம், இந்த கலெக்டர் உத்தரவுப்படி கலெக்டரு வந்து நம்மளுக்கு செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவங்க தான் இதை செய்ய முடியும்.
ம்.
அஹ் க- கொ- ம், தாசில்தார் அம்மா தான், தாசில்தார் ஐயா தான் செய்யவும் முடியும்.
ம்.
அவங்க செஞ்சு கொடுக்குறதுக்கு ஆனால் தகுந்த ஒரு அஹ், முறை வி- விடணும்.
ம்.
அவங்க பார்த்து கருணை காட்டினாத்தான் எங்களுக்கு நல்லபடியாக எதாக இருந்தாலும் நடக்கும்.
சரி.
இவங்க வெளியில் எங்கிட்டு வர்றவங்க பூராமே போட்டு அமைக்கிடுறாங்க.
ம்.
அது நம்ம காடு, நம்மளுக்கு காடு வேணும் காடு வேணும்ன்றாங்க.
ம்.
இது க பரம்பரையாக காடு காடுன்னு சொல்லி பழகி போனது.
ம்.
இன்றைக்கி தோட்டமுங்கிறது வந்து நாட்டில் தோட்டம், நெல் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, மற்ற பொருளுகள்லாம் இருக்கிறதுனால அங்கே தோட்டம் கிணறு வெட்டி வச்சுருக்காங்க. வெ வெள்ளாமை நெல் விளையுது, தென்னை மரம் விளையுது.
ம்.
அதனால வந்து அதை வந்து தோட்டக்காலுங்கிறாங்க.
ம்.
நாங்கள் வந்து மேட்டாங்காடு. இங்கே வந்து த தண்ணி பா பாயறதுக்கான வசதி வாய்ப்பு நாங்கள் கிணறு வெட்டினாலும் இங்கே எங்கள் காட்டுக்குள்ளே எப்படி நீ கிணறு வெட்டுறேன்னு கேட்குறாங்க ஃபாரஸ்ட்டுக்காரங்க.
ம். வசதி இல்லை. ம். ம்.
அப்படி இல்லைன்னா நீ வெட்டாத, எதனாலும் தகாத பொருள் நீ வைரக்கல் எடுக்கிற அப்படி எடுக்கிறன்னு சொல்லி தாராள் பண்ணிடுவாங்க.
ம்.
அது நின்று போயிடும். அப்போ வேலைக்கும் ஆள் வராது.
ம்.
இல்லை நாங்களாக சொந்த ஆளாக செஞ்சாலும் பாதிக்கப்படும். அதை எங்களுக்கு வந்து பட்டா இருந்துச்சுன்னாக்கா கண்டிப்பான முறையில் எதாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு நன்மையாக இருக்கும்.
ம். சரி.
அது கவர்மெண்ட்டு அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு செய்யணும்.
சரி.
அவங்க இந்த சேனல் மூலயமா அரசாங்கத்துக்கிட்ட வைக்கிற கோரிக்கை இதுதான். இந்த காணொலி மூலயமா அவங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வருங்கிற நம்பிக்கையில் நாங்களும் விடைபெறுறோம். சேனலை Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த எங்கள் பயணத்தில் நீங்கள் இணைஞ்சிருக்க முடியும். நன்றி, வணக்கம்.